நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நந்தியம் பெருமான், அதாவது நம்ம நந்தியின் கோவிலில் வழிபடுறோம்ல, சிவன் கோவில் எல்லாத்தையும் நந்தி இருக்கும்ல, அந்த நந்தியின் பெருமைகளையும் வரலாறையும், அது மட்டும் இல்லாமல் திருமழப்பாடி வைத்தியநாதர் சுவாமி கோவிலின் வரலாறு, அந்த கோவிலில் விசேஷமாக நடைபெறும் நந்தி கல்யாணம், இதனால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பற்றி கமெண்ட் அண்ட் லைக் மறக்காமல் போடுங்க. நம்ம ஒரு வீடியோ பார்க்கணுன்னா அதற்கு ஒரு காரணம் வேணும்ல. எதற்காக இந்த வீடியோ பார்க்குறோம், இதனால் நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தி கல்யாணம், அது பார்த்தா முந்தி கல்யாணம், அதாவது நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. இந்த இப்போ காலகட்டத்தில் மாப்பிள்ளைங்கள் பொண்ணுங்களும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய வீட்டில் பொண்ணுங்களுக்கும் மாப்பிள்ளைக்கும் செய்ய வேண்டிய சீர்தனத்தை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. பொண்ணும் பார்க்க நல்லாயிருக்கும், மாப்பிள்ளையும் பார்க்க நல்லா இருப்பாங்க, எந்த குறையும் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக அவங்களோட கல்யாணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அதற்கு நிறையா ஜாதக ரீதியாக இல்லாட்டி நிறையா ஜோசியம் அதெல்லாம் பார்த்து நிறையா காரணங்கள் சொல்லுவாங்க. நிறைய பரிகாரங்கள் இருக்குது. பரிகாரத்துக்கு ரேட் வேறு இருக்கும். அதாவது 5000க்கு ஒரு பரிகாரம், 10,000க்கு ஒன்று, 15 ஒன்று, 20 ஒன்று. சாமியவே அமௌண்ட்டு கொடுத்து ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருப்பாங்க, செக்ஷன் ஏ செக்ஷன் பின்னு. எந்த கடவுளும் பொருட்கள் 5000க்கு வாங்கினா இத்தனை நாளில் கல்யாணம், 10,000க்கு பொருட்கள் வாங்கி நீ எனக்கு பூஜை பண்ணால் இத்தனை நாளில் உனக்கு கல்யாணம் நடக்கும்னு எந்த கடவுளும் ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லைங்க. ஸோ கடவுளை நம்ம அடையும்னா மனம் ஆத்மா சுத்தமாக இருக்கணும். நம்ம மன ரீதியாக என்ன ரீதியாகவும் கடவுளை முழுமையாக வழிபட்டாவே போதும். அவருக்கு கடவுளை நெருங்கிறதுக்கு எந்த ஒரு பணமும் எந்த ஒரு பொருட்களும் தேவையில்லை. நம்மளோட சுத்தமான மனசு மட்டும் இருந்தால் போதுங்க. அப்படிப்பட்ட சுத்தமான மனசோட நீங்கள் நாளைக்கு, அதாவது 19/3/2024 அன்னைக்கு நடக்கவிருக்கும் நந்தி கல்யாணம் இதில் பங்கு கொண்டீங்கன்னா போதும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க குழந்தை செல்வன் செல்விகளுக்கு கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்குள்ளே, அதாவது அடுத்த நந்தி கல்யாணத்துக்குள்ளே திருமணமாகும் அப்படின்றது ஐதீகங்க. நம்ம எல்லாருக்கும் நந்தி பெருமானை பற்றி நல்லாவே தெரியுங்க. அதாவது எல்லா சிவன் கோவிலையும் சிவனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைகளும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் அப்படியே நந்திவர்மனுக்கும் அதை செய்யப்படுது. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நந்திய பெருமான் வந்து வியாக்ர பரத முனிவர் அப்படின்றவரோட குழந்தைங்க, அதாவது பெற்ற குழந்தை இல்லை, எடுத்த குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த முனிவருக்கு ரொம்ப நாள் குழந்தையே இல்லாமல் இருக்கும்போது சிவனை நோக்கி ரொம்ப பிரார்த்தனை செஞ்சு வழிபட்டதன் மூலமாக சிவன் என்ன சொல்வார்னா, உனக்கு சரியான நேரத்தில் ஒரு ஆண் குழந்தை கிடைக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லிடுவார். அதே மாதிரி இந்த முனிவர் ஒரு நாள் அவரோட நிலத்தில் இருக்கும்போது ஒரு பெட்டியில் ஒரு ஆண் குழந்தை இருக்கும். அந்த ஆண் குழந்தை தான் நந்திய பெருமான். ஸோ அந்த குழந்தை வந்து ரொம்ப அறிவோடையும் ரொம்ப ஞானத்தோடையும் வளரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குழந்தையும் சிவன் மீது பக்தி கொண்டு சிவனை நோக்கி ரொம்ப நாள் வழிபட்டு, அதாவது அந்த குழந்தைக்கு ஆயுள் கம்மியாக இருக்கும், அந்த ஆயுளை அதிகப்படுத்துறதுக்காக சிவனை நோக்கி ரொம்ப தவம் இருப்பாங்க. இந்த நந்தியோட அதீத பக்தியை பார்த்த சிவபெருமான் என்ன சொல்வார்னா, ஸோ உன் பக்தியில் நான் மனமுருகி உனக்கு வரமளிக்கிறேன், நீ என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இருப்பாய், உனக்கு அழிவு என்பது கிடையாது, நீ என்னுடைய எனக்கு நிகராக இருப்பாய் அப்படின்னு ஈசன்ற பட்டத்தையே வந்து நந்திவர்மனுக்கு கொடுப்பாங்க. அதான் நந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி ரொம்ப பெருமை கொண்ட நந்தியோட கல்யாணம் அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டது ரொம்ப அரிதுன்னு நினைக்கிறேன். ஸோ மீனாட்சி கல்யாணம், சொக்கர் கல்யாணம், முருகன் தெய்வானை வள்ளி கல்யாணம், அது எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன நந்தியம் பெருமானின் கல்யாணம் பார்த்தீங்கன்னா, இந்த கல்யாணம் ரொம்ப விசேஷமாக தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு தலத்தில் மட்டும்தான் நடைபெறுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமழப்பாடி வைத்தியநாதர் கோவிலில் தான் அது நடைபெறுது. சரி, அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமழப்பாடி வைத்தியநாதர் கோவில் வந்து தமிழ்நாட்டில் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சிவன் கோவில். இந்த சிவன் கோயிலை பற்றி சம்பந்தர், அப்பர், சுந்தரர் அவங்கெல்லாம் தேவாரம் பாடலில் நிறையா பாடியிருக்காங்க. ஸோ இந்த கோவிலில் மூலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வைத்தியநாத சுவாமி, தாயார் வந்து சுந்தராம்பிகை அம்மாள். ஸோ இந்த கோவிலில் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் நந்தியம் பெருமானுக்கும் சுயச்சாம்பிகை அம்பாளுக்கும் திருமணம் வெகு விமர்சையாக வருடம் வருடம் நடைபெறும். இந்த திருமணத்தை சிவபெருமானே மற்ற தேவர்களை அழைத்து முன்னிருந்து நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த திருமணத்தில் பிரம்மர் தான் ஐயராக முக்கிய பங்கு வகிப்பார். அப்படிப்பட்ட ரொம்ப விசேஷமான இந்த நந்தி கல்யாணத்தில் திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க மனசுக்கு நினைத்த மாதிரியே வரன் அமையும் அப்படின்றது நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்ட நிதர்சனமான உண்மையாகும். இந்த நந்திய பெருமாள் திருமணம் இந்த மாதம் 19/3/2024 அன்று செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணியிலிருந்து 8 மணிக்குள் புனர்பூச நட்சத்திரத்தில் கன்னிய லக்கணத்தில் அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோயிலில் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டு இறைவனின் முழு ஆசிர்வாதத்தையும் பெற்று அவர்களது குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.